Friends, this is Tamil. Welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்கே நிற்கிறோம்னாக்க கருமண்டபத்தில் ஜெயா நகருங்கிற ஒரு ஏரியாவில் நிற்கிறோம். இது ஒரு விஐபி ஏரியா. இங்கே வந்து ஒரு 2250 சதுரடி இடம் வந்து விலைக்கு வருது. ஈஸ்ட் ஃபேஸிங் பிளாட் அது. ஏரியா வியூ 2250 சதுரடி இடம் வந்து இங்கே விற்பனைக்கு வருது. ஈஸ்ட் ஃபேஸிங் பிளாட் அது. மெயின் ரோட்லேருந்து ஒரு 1/4 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் கூட இருக்காது. இது ஒரு விஐபி ஏரியா. இந்த ஏரியாலலாம் நமக்கு இடம் அமையிறது ரொம்ப கஷ்டம். கருமண்டபத்தில் இந்த மாதிரி விஐபி ஏரியாவில் இடம் அமையிறது ரொம்ப கஷ்டம். ஃபுல்லாக குடியிருப்புகள் இருக்கும். எல்லாமே விஐபிஸ் தான். இங்கே கொஞ்சம் கம்மியான விலையில இந்த இடம் வருது. 2250 சதுரடி அப்படியே கிடைச்சாலும் நமக்கு பெரிய அளவில் தான் இடம் கிடைக்கும். சின்ன பிளாட் நமக்கு கிடைக்காது. இது வந்து 2250 சதுரடி இருக்குது. அதுவும் ஈஸ்ட் ஃபேஸிங்காக இருக்குது. வாங்க நம்ம ஸ்பாட்டுக்கு போயிடுவோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். நீங்கள் விற்கணும்னு நினைக்கிற உங்களுடைய சொத்துக்களை எங்களுடைய trichy property மூலமாக இலவசமாக விளம்பரம் செய்கிறதுக்கும் அல்லது புதிதாக சொத்துக்கள் வாங்குறதுக்கும் கீழே கொடுத்துருக்க நம்பரில் எங்களை எப்போ வேணாலும் கண்டெக்ட் பண்ணலாம். இப்போ அவங்க ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ இந்த ஏரியா வந்து ஜெயா நகர்னு சொல்லுவாங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஏரியா, ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த ஏரியா. எந்த ஒரு கரைச்சலும் இருக்காது. இந்த ஏரியாவில் இருக்க மக்கள் எல்லாமே வந்து ரொம்ப ஜென்யூனாக இருப்பாங்க. ஆஃபீஸர்ஸ் ஏரியா இது. அதனால சில்லறத்தனமான ஆளுங்க யாரும் இருக்க மாட்டாங்க. இப்போ நம்ம பார்க்க வந்திருக்க இடம் இந்த இடம் தான். 2250 சதுரடி இடம் கிழக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்கு. இந்த ஏரியாவில் இப்படி கிழக்கு பார்த்த மாதிரி அமையிறது வாய்ப்பு ரொம்ப குறைவு. அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துக்கு வந்து 3 பக்கத்துமே காம்பவுண்ட் இருக்கும். அதனால் நமக்கு எந்த ஒரு செலவுமே கிடையாது. இந்த வால்லாம் பார்த்தீங்கன்னா 7 அடிக்கு போட்டிருக்காங்க. அதாவது காம்பவுண்டு சுவரே வந்து பர்மனெண்ட் காம்பவுண்டு 7 அடிக்கு போட்டிருக்காங்க. ஸோ அதனால் இதுவே ஒரு கணிசமான அமௌண்ட் வரும் நமக்கு. ஸோ எந்த செலவுமே இல்லை. இதில் அழகாக எல்லா பழங்களும் போட்டிருக்காங்க பாருங்கள். பலா மரம் எப்படி காய்ச்சி நிற்கிது பாருங்கள். இது போல் அமையுமா நமக்கு? இது நேற்று வச்சு இன்னைக்கு வரல எல்லாம். இது எல்லாமே ரொம்ப இவங்க தோட்டம் செட்டப்புக்கு வச்சுருக்காங்க. எல்லாமே ரொம்ப அழகாக பராமரிக்கிறாங்க. ஸோ இதில் வந்து 2-3 தென்னை மரங்கள் இருக்குது, எலுமிச்சை இருக்குது, அப்புறம் முருங்கை மரம் வச்சுருக்காங்க, பலா மரம் வச்சுருக்காங்க, அப்புறம் மாதுளை வச்சுருக்காங்க. அழகாக நடுவில் ஒரு வீடை போட்டுட்டு தோட்ட செட்டப்பில் நம்ம இருக்க முடியும். இதில் ஒரு செம்மண்லாம் அடித்து பக்கா வச்சுருக்காங்க. இது ஒரு கார்டனாக அவங்க தான் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ இது மட்டும் அவங்க கொடுக்குறாங்க. இதோட விலை வந்து 4100 ரூபாய் சொல்கிறாங்க. பலா மரம் இது. துணி துவைக்கிறதுக்கு இங்கே தனியாக அடிஷ்னலாக வச்சுருக்காங்க. அது ஒரு காமன் பாத்ரூம் இருக்குது. இந்த பட்ஜெட்டில் நமக்கு கருமண்டபத்தில் இடம் கிடைக்குமான்னு கேட்டால் அது வாய்ப்பு குறைவு தான். அதுவும் கிழக்கு பார்த்த மாதிரி இருக்குது. கருமண்டபத்தில் இப்படி சின்ன பிளாட்டு நமக்கு அமையாது. மெயின் ரோட்லேருந்து ஒரு 500 மீட்டர் தூரத்தில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. ஸோ பஸ் ஸ்டாண்ட்லேருந்து திருச்சி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் 1 கிலோமீட்டர், அவ்வளோ தூரம் கூட வராது. விஐபி ஏரியா, ரொம்ப ஜென்யூனாக இருக்கும் ஏரியா. எந்த ஒரு கரைச்சலும் இருக்காது. பாருங்கள், எலுமிச்சை எப்படி காய்ச்சிருக்கு பாருங்க.
ஸோ இந்த மாதிரி ஒரு தோட்டம் செட்டப்பில் நமக்கு வீடு கட்டிட்டு குடியிருக்கலாம். உடனே வீடு கட்டி குடியேறலாம். இது டிடிசிபி அப்ரூவலோடு இருக்குது. அவங்க அவங்க சொந்தத்துக்காக அப்ரூவலுக்கெல்லாம் பணம் கட்டி வச்சுட்டாங்க. நம்ம வந்து நேரடியாக வீடு கட்டலாம். எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் பீஸ்ஃபுல்லாக இங்கே இருக்கலாம். ஒரு நிம்மதி இருக்கும் இங்கே. இந்த ஏரியாவுக்கு வந்தாலே நம்ம ஒரு வீடு வாங்கணும்னு ஆசை வரும். விருப்பம் இருந்துச்சுன்னா எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். கம்மியான விலை வாங்கிக்கலாம். Thank you for வாட்சிங் trichy property.